ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லாப் புத்தகங்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. ஸோ ஒரே டயத்தில் வந்து ரெண்டு புக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கனால ஒரு ரெண்டு புத்தகத்தோட இன்ஃபர்மேஷனுமே வந்து எப்போல்லாம் டைம் இருக்கோ அதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது தான் இது. கிட்டத்தட்ட வந்து மறைக்கப்பட்ட இந்தியா எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த புக்கும், அதுக்கப்புறம் வந்து வீடில்லாப் புத்தகங்கள் இதுவுமே தான் இப்போ கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் வந்து வீடியோ பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த இது வந்து பழைய புத்தக கடைகளின் உலகையும் அங்கே கிடைத்த அரிய நூல்களையும் பற்றி எழுதப்பட்ட கட்டுரைகளின் தொகுப்பே வீடில்லாப் புத்தகங்கள். தி இந்து தமிழ் நாளிதழில் தொடராக வெளியாகி பரந்த வாசகர்களின் பாராட்டுதலை பெற்றவை இக்கட்டுரைகள். புத்தகம் சிலருக்கு தோழமை, சிலருக்கு வழிகாட்டி, சிலருக்கு அது ஒரு வகை சிகிச்சை, இன்னும் சிலருக்கு புத்தகம் மட்டும்தான் உலகம். புற உலகை விட புத்தக உலகினுள் வாழ்வதற்கே அவர்கள் விரும்புகிறார்கள். புத்தகங்களே உலகிற்கு ஒளியாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புத்தகத்தில் வந்து முன்னுரை போட்டிருப்பாங்க. வீடில்லாப் புத்தகங்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இதில் வந்து அந்த சாலையோர விற்கப்படும் புத்தகத்தை பற்றி தான் வந்து முதல் பகுதி வந்து புயலின் கண் அப்படின்ற ஒரு இதில் வந்து அந்த சாலையோர கடைகளில் வந்து அந்த புத்தகம் விற்கிறாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம், அதெல்லாம் நீங்கள் வந்து போய் பார்க்கணும். அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு புக்கு கூட கிடைக்கலாம். ஒரு 100 வருஷம் 50 வருஷம் பழைய புத்தகம் கூட கிடைக்கலாம். அது வந்து எவ்வளோ பெரியான ஒரு பொக்கிஷம் தெரியுமா அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட வாழ்க்கையிலேருந்து அவர் வாழ்க்கை அனுபவத்தையும் சேர்த்து வந்து பகிர்ந்திருக்கிறார். அவர் எந்தெந்த கடைகளுக்கெல்லாம் போய் எப்படி எப்படிலாம் புத்தகத்தை கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டில் அந்த புயலின் கண் அப்படின்றத சொல்கிற மாதிரி அந்த சுனாமி அதெல்லாம் பற்றி டீட்டெயில்டான ஒரு புத்தகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில புத்தகங்களையுமே வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். சாலையோர கடைகளில் விற்கப்படும் பழைய புத்தகங்களை வீடில்லாப் புத்தகங்கள் என்று சொல்வார் புகழ்பெற்ற பெண் எழுத்தாளர் வர்ஜீனியா உல்ப். எந்த ஊருக்கு போனாலும் பழைய புத்தக கடைகளை தேடி போகிறவன் நான். பழைய புத்தகங்களின் மீதான காதல் என்பது முடிவில்லாத தேடல். எத்தனையோ அரிய புத்தகங்களை, இலக்கிய இதழ்களை தற்செயலாக பழைய புத்தக கடைகளில் எத்தனையோ அரிய புத்தகங்களை, இலக்கிய இதழ்களை தற்செயலாக பழைய புத்தக கடைகளில் கண்டெடுத்திருக்கிறேன். அந்த தருணத்தில் நிலவில் கால் வைத்தவன் அடைந்த சந்தோஷத்தை விடவும் கூடுதல் மகிழ்ச்சியை நான் அடைந்திருக்கிறேன். பழைய புத்தகங்களை பேரம் பேசி வாங்குவது ஒரு கலை. நாம் புத்தகத்தை ஆசையாக கையில் எடுக்கும்போது புத்தக வியாபாரிக்கு இது முக்கியமானது என தெரிந்துவிடும். ரொம்ப ரேர் புக் சார், 500 ரூபா கொடுங்க என்று ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னா வந்து நம்ம பழைய புத்தக கடைக்கு போவோம், அங்கே ஏதாச்சும் ஒரு புத்தகம் வந்து மாட்டோம். அப்போ நம்ம கையில் எடுப்போம். டக்குன்னு வந்து அந்த புத்தக கடைக்காரர் வந்து என்ன சொல்லுவார்னா, சார் இது ரொம்ப ரேர் புக்கு, நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டுட்டு போனாங்க, கிடைக்கல, இப்போ உங்களுக்கு தான் கிடச்சிருக்கு, இது வந்து ஒரு 500 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவரோட அனுபவத்தை வந்து சொல்கிறாங்க. சும்மா படிக்கலான்னு நினச்சி எடுத்தேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் இன்னொரு இது சொல்லியிருக்காங்க, சும்மா படிக்கலாம் என நினைத்து எடுத்தேன், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என தவிர்த்து விட்டு நடந்தால் சற்று பேரம் இறங்கி வரும். பழைய புத்தக வியாபாரிகள் தனி ரகத்தை சேர்ந்தவர்கள். அவர்களில் பலரும் பேரம் பேசுவதை விரும்பவே மாட்டார்கள். அவர்கள் சொல்கிற விலைதான். அதே நேரம் நாம் தொடர்ந்து அவரிடம் புத்தகம் வாங்கினால் அரிய புத்தகங்களை கூட இலவசமாக தந்து விடுவார்கள். சென்னை மூர் மார்க்கெட் பழைய புத்தக கடைகளின் சங்கமம். எரிந்து போவதற்கு முந்தைய மூர் மார்க்கெட்டில் நிறைய புத்தகங்கள் வாங்கியிருக்கிறேன். அதுபோலவே ஓல்டு டெல்லியில் தரியாகஞ்ச் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமைகளில் போடப்படும் கிதாப் பஜாரை முழுமையாக பார்வையிட ஒரு நாள் போதாது. ஆயிரக்கணக்கில் புத்தகங்கள் கொட்டி கிடக்கும். புதுவையில் ஞாயிறு மாலை நடைபாதை புத்தக கடைகள் அதிகம் உண்டு. சென்னையில் திருவல்லிக்கேணி, மாம்பலம், அசோக் பில்லர், அண்ணா சாலை, சென்ட்ரல், அடையாறு, எக்மோர், மயிலாப்பூர் என பழைய புத்தக கடைகள் இருக்கின்றன. இதில் இவ்வளோ இடத்துக்கு நான் போனதில்லை. பட் ஆனால் வந்து திருச்சி ஏதாவது சொல்லியிருக்காங்க. நான் திருச்சிக்கு இந்த இடத்துல போயிருக்கேன். திருச்சி மலைக்கோட்டை அருகில், மதுரையில் ரீகல் தேட்டர் முன்பு, நேதாஜி சாலையில் நியூ சினிமா தேட்டர் பக்கம் உள்ள சந்தில் பழைய புத்தக கடைகள் உண்டு. திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் பழனி பேருந்து நிலைய வாசலில், கோவை ராஜவீதியில், சேலம் ரயில் நிலையம் எதிரில், Bangalore MG road, Brigade road மற்றும் Mysore bank circle, Karaikudi Malar lodge எதிரில் என ஒவ்வொரு ஊரிலும் சிறந்த நடைபாதை புத்தக கடைகள் இருக்கவே செய்கின்றன சொல்லிட்டு அவரோட அனுபவத்தில் வந்து எந்தெந்த புத்தக கடைக்கெல்லாம் போயிருக்காரோ அவ்வளோ ஊரையும் மென்ஷன் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. இன்னொன்று எஸ்ரா அவர்களை பற்றி தெரியும். ரொம்ப பெரிய, எப்படி சொல்கிறது, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நிறைய வாசிப்பு பழக்கம் உள்ளவர். அந்த உலக இலக்கியம் எல்லாத்தையுமே வந்து வாசிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் இதில் போட்டிருக்கிறது வந்து ஒரு 20% தான் இருக்கும். ஏன்னா அவரை பற்றி நான் நிறையா படிச்சிருக்கேன், நிறையா அவரோட வீடியோஸ் பார்த்துருக்கேன், அவரை பற்றி நிறைய பேர் சொல்லி நிறையா வீடியோஸ் வந்து கேட்டிருக்கேன். அவர் இப்போ கூட அவருக்கு ஒரு அவார்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னு இருக்கப்போ வந்து அவர் எவ்வளோ பெரிய அனுபவசாலின்றதை வந்து இவ்வளோ கடைகள் எல்லா ஊர்லேயும் உள்ள புத்தக கடைகளை மென்ஷன் பண்ணி போட்டிருக்கவே வந்து எனக்கே அவ்வளோ எப்படி சொல்கிறது, ஓகே பரவாயில்லப்பா, நம்ம ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறோன்னா அவர் ஒரு பெரிய ஆள் தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. எவ்வளோ வாசிச்சிருக்காரு, எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஒரு முறை அண்ணா சாலையில் உள்ள பழைய புத்தக கடையில் பிரெஞ்சு எழுத்தாளரான லான் ஜெனேயின் தீப்ஸ் ஜெர்னல் என்ற அரிய புத்தகம் தற்செயலாக கிடைத்தது. கடைக்காரர் அதுக்கு 400 ரூபாய் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, ஒரு முறை அண்ணா சாலையில் உள்ள பழைய புத்தக கடையில் பிரெஞ்சு எழுத்தாளரான லான் ஜெனேயின் தீப்ஸ் ஜெர்னல் என்ற அரிய புத்தகம் தற்செயலாக கிடைத்தது. கடைக்காரர் அதுக்கு 400 ரூபாய் கேட்டார். அந்த சந்தையில் விற்பனையில் இல்லாத புத்தகம் பேரம் பேசி படியவில்லை, பரவாயில்லை விட்டுவிடுவோம் என மனமில்லாமல் அதை புத்தகத்திலே அந்த புத்தக குவியிலேயே நான் போட்டுட்டு வந்துட்டேன், 400 ரூபான்னு சொன்னாங்க அப்படின்றாரு. பட் அவர் சொன்ன புத்தகத்தையுமே நான் இமேஜ் எடுத்து இங்கே போடுறேன். பட் ஆனால் வந்து அந்த புத்தகம் வந்து ரொம்ப ரேராக அவர் கிடச்சிருக்கு. பட் ஆனால் வந்து அவர் விலை வந்து இவர் கேட்ட விலையை அவர் கொடுக்கவே இல்லை. அந்த புத்தக குவியிலே வந்து போட்டுட்டு போயிட்டார். பட் அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காரு எஸ்ஆர் அவர்கள் வந்து அதே மாதிரி அந்த இடத்துக்கு போயிருக்காரு. அந்த புக் இருந்திருக்கு. அந்த முதலாளியோட பையன் இருந்திருக்காரு. அந்த புத்தகம் எவ்வளோன்னு கேட்டப்ப 400 ரூபாய் சொன்ன அந்த முதலாளி அதே இடத்துல வந்து அந்த முதலாளி இல்லாதனால அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், அந்த புக்கு 20 ரூபா சார் நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கான். உடனே வந்து டக்குன்னு அந்த புக்கை வாங்கிட்டு அந்த எஸ்ரா அவர்கள் வந்து அந்த புத்தகத்தை படித்து அவங்களோட அந்த வட்டாரங்கள் நண்பர்கள்ட்டெலாம் வந்து ஒரு மாதம் அந்த புக்கு வந்து படித்து படித்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்றத வந்து ஒரு 400 ரூவாய்க்கு விற்ற புத்தகம் வந்து 20 ரூபாய்க்கு கிடச்சி அதை அவங்க எப்படிலாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்றதையுமே வந்து சுவாரஸ்யமாக அந்த புத்தக கடைகளில் நடக்கிற அந்த விலை ரிலேட்டடாக உள்ள தகவல்களை வந்து இங்கே சொல்கிறாங்க. கையில் கிடைத்த ஜெனேயின் புத்தகத்தை ஊருக்கு கொண்டு போய் ஒரு மாத காலம் சுற்றுக்கு விட்டு படித்தோம். இப்படி பழைய புத்தக கடைகளின் வழியே தான் உலகின் மிகச்சிறந்த நாவல்கள், கட்டுரைகள், ஓவிய நூல்கள் எனக்கு கிடைத்தன. சமீப காலமாக திண்டுக்கல்லில் பழைய புத்தக கடை ஒன்றில் தேடிக்கொண்டிருந்த நீலவண்ணன் எழுதிய 12 மணி நேரம் என்ற புத்தகம் கிடைத்தது. 1978ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி இலங்கையை தாக்கிய பெரும் சூறாவளியை பற்றிய நேரடியான அனுபவத்தை விவரிக்கிறது இந்த புத்தகம். நீலவண்ணன் ஈழத்து எழுத்தாளர்களில் முக்கியமானவர். இது போன்ற சிறப்பு நூல்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே எழுதப்படுவதாக நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் நீலவண்ணனின் புத்தகம் அந்த எண்ணத்தை கைவிடச் செய்தது. சென்னையை சுனாமி தாக்கிய போது நான் ஐஸ் ஹவுஸ் பகுதியில் மேன்ஷன் ஒன்றில் தங்கியிருந்தேன். என் கண்முன்னேதான் பேரலையில் தப்பிக்க மனிதர்கள் கூக்குரலோடு ஓடினார்கள். நானும் நண்பர்களும் உடனடியாக அங்கிருந்து இடம்பெயர்ந்தோம். அதனை அடுத்த சில நாட்களில் சுனாமி பாதித்த பகுதிகளில் பார்வையிட்ட போது அடைந்த மனத்துயரை இப்போது நினைத்தாலும் வலிக்கவே செய்கிறது. இந்த புத்தகத்தை வாசித்த போது சுனாமி நினைவுகள் கொப்பளிக்கத் தொடங்குகின்றன. தமிழ்நாட்டை ஆண்டுக்கு ஒரு முறை புயல் சூறாவளி தாக்குகின்றன. ஆனாலும் புயல் என்பது என்ன, அது எப்படி உருவாகிறது, அதன் வேகம் திசை எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது, சூறாவளி தாக்குதலில் என்ன நடக்கிறது, இதை தடுக்க நாம் என்ன செய்ய வேண்டியது என்ன என்பது குறித்த விரிவான தகவல்கள் கொண்ட புத்தகங்கள் தமிழில் இல்லை. இயற்கை பேரிடர் தடுப்பு நடவடிக்கைகளில் முக்கியமானது அது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும். அதற்காக எழுதப்படும் புத்தகங்கள் தமிழில் மிக குறைவு. வரதர் வெளியீடாக 1979இல் வெளியாகியுள்ள 12 மணி நேரம் என்ற புத்தகம் ஒரு ஆவணப்படத்தை காண்பதைப் போல சூறாவளியின் தாக்குதலை நுட்பமாக விவரிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த சூறாவளி, அந்த சுனாமி ரிலேட்டடாக வந்து தமிழில் வந்து நிறைய புத்தகங்களுமே இல்லை. பட் அந்த சூறாவளின்றது என்ன, அது எப்படி தாக்குச்சு அப்படின்றத வந்து ஒரு ஆவணப்படம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து 12 மணி நேரம் அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்குது, அதை நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி அப்படின்றதையும் எஸ்ரா அவர்கள் வந்து இங்கே சஜஷன் பண்ணுறாங்க. உலகின் எங்கெங்கே எப்போது எப்படி சூறாவளிகள் உருவாகின்றன, அதன் தாக்குதலால் ஏற்பட்ட சேதங்கள் எப்படி இருந்தன என்பதை விஞ்ஞானபூர்வமான விளக்கங்களுடன் எளிமையாக விவரிக்கிறது. மேற்கிந்திய தீவுகளில் சூறாவளியை ஹரிக்கேன் என்பார்கள். கிழக்காசிய நாடுகளில் தைபூன் என அழைக்கிறார்கள். சூறாவளி நாட்களில் ஏற்படும் விளக்கின் பெயரே ஹரிக்கேன் விளக்கு. அதை மக்கள் ஹரிக்கேன் விளக்காக மாற்றிவிட்டார்கள் என்கிறார் நீலவண்ணன்.
சூறாவளி நாட்களில் ஏற்படும் விளக்கின் பெயரே ஹரிக்கேன் விளக்கு. அதை மக்கள் அரிக்கன் விளக்காக மாற்றிவிட்டார்கள் என்கிறார் நீலவண்ணன். சூறாவளிக்கும் கண் இருக்கிறது, அதை உட்கரு பகுதி என்பார்கள். சூறாவளிக்கும் கண் இருக்கிறது, அதை உட்கரு பகுதி என்பார்கள். சூறாவளி பெரும்பாலும் ஒற்றை கண் அரக்கனே. இந்த கண்ணில் விட்டம் 10 மைலிலிருந்து 20 மைல் வரை இருக்கும். கடல் அலைகள்தான் சூறாவளியின் தூதுவர்கள். அதன் வருகையை முன்கூட்டியே அறிவிப்பதே கடலின் வேலை. மட்டக்களப்பு பகுதியை சூறாவளி கடுமையாக தாக்கியது. ஊழிக்கூத்துவைப் போல அது நடந்தேறியது. கரைபுரண்டு ஓடிய வெள்ளம், அதில் சிக்கி தவித்த உயிர்கள், இடிந்து போன வீடுகள், முறிந்த மரங்கள், அடித்து கொண்டு போன பொருட்கள், 5000 பேர்களுக்கும் மேல் காயமடைந்த துயரம் என சூறாவளியின் கோரப்பசியை விரிவாக எழுத்தில் பதிவு செய்திருக்கிறார் நீலவண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நீலவண்ணன் எழுதிய புத்தகத்தை பற்றி அவ்வளோ அருமையாக வந்து இங்கே தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த புத்தகத்தையுமே நான் எடுத்து இதில் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் படிங்க, நானும் வாய்ப்பு இருந்தால் எடுத்து படிக்கணும். இயற்கை பேரிடர் குறித்த முதன்மையான ஆவணங்களில் ஒன்றாக இதை கருதுகிறேன். பழைய புத்தகங்கள் நடைபாதை கடைகள் மட்டுமின்றி இன்று இணையத்திலும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. 100 வருஷங்களுக்கு முன்பு வெளியான ஒரு நூலை வாசிப்பதற்கு முன்பு ஆவண காப்பகங்களை தேடிச் செல்ல வேண்டும். இன்று அவை இணையத்தில் எளிதாக வாசிக்க கிடைக்கின்றன. இப்படி கையருகே அரிய புத்தகங்கள் கிடைத்தாலும் அதை தேடி வாசிப்பவர்கள் குறைந்து கொண்டே தான் வருகிறார்கள்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரொம்ப வாசிக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே தான் வராங்க. இப்போ வந்து மொபைல் யூசேஜ் காலம் வந்து ரொம்ப அதிகமாயிட்டனால வாசிப்பு பழக்கம் வந்து முன்னாடி உள்ளமா இல்லை குறைஞ்சிருச்சு அப்படின்றதையுமே வந்து எஸ்ரா அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. கடந்த 30 ஆண்டுகளாக பழைய புத்தக கடைகளில் தேடி அலைந்து எனக்கு சுவாச ஒவ்வாமை ஏற்பட்டு கடந்த 30 ஆண்டுகளாக பழைய புத்தக கடைகளில் தேடி அலைந்து எனக்கு சுவாச ஒவ்வாமை ஏற்பட்டு விட்டது. ஆனாலும் அந்த பழக்கத்தை நிறுத்தவே முடியவில்லைன்னு சொல்லிட்டு இன்னுமே நான் புத்தக கடைகளுக்கு தான் போகிறேன், அதை தேடி எடுக்கிறேன், அதில் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு சிரமமுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலே எஸ்ரா அவர்களோட லைஃப் எடுத்து பார்த்தா அவர் எத்தனை வருஷம் இலக்கியத்தில் இருக்கார், அவர் எவ்வளோ புத்தகங்கள் படிச்சிருக்காரு, எவ்வளோ புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காரு அப்படின்றதே வந்து அவ்வளோ இதாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புக் ஃபெஸ்டிவல்லாம் போனால் வந்து ஒரு பதிப்பகம் இருக்கும். அந்த பதிப்பகத்தில் வந்து ஒரு 20 பேர் 40 பேரோட எழுதுகிற நூல்கள் வந்து வச்சுருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் தேசாந்திரி போனீங்கன்னா எஸ்ரா அவர்கள் எழுதினதே வந்து ஒரு 100 புக்கு கிட்ட வச்சுருப்பாங்க. அப்படின்னு இருக்கப்போ வந்து அவர் அவ்வளோ புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அப்போ அவ்வளோ புத்தகம் எழுதணும்னா அப்போ எவ்வளோ படிச்சிருக்கணும், அந்த வாசிப்பு வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காரு, அதுவும் இந்தியாவில் இல்லாமல் வந்து உலக இலக்கியங்கள் எவ்வளோ படிச்சிருப்பாரு, அந்த ரஷ்ய இலக்கியங்கள்லாம் வந்து அந்த ரஷ்ய இலக்கியங்களை பற்றி அவர் அவ்வளோ வீடியோ வந்து போட்டிருக்காரு. ஸோ இவர் சொல்கிறத பார்த்தா வந்து அது இவ்வளோ படிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து இந்த பழைய புத்தக கடையில் வந்து எனக்கு அந்த பழைய புத்தகங்களை வந்து நான் தேடி வர்றதை வந்து இன்னுமே நான் விடலை, எனக்கு வந்து சுவாச ஒவ்வாமை ஏற்பட்டு விட்டது, ஆனாலும் அதை நான் விடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதோட ஒரு ஆர்வம் வந்து இப்போ அவர் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயத்தெல்லாம் பார்க்குறப்ப, அவர் கிடைக்கிற ரெகக்னேஷன்லாம் பார்க்குறப்ப, ஸோ இந்த ஒரு ஆர்வம் தான் அவர் எந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு அப்படின்றது வந்து நல்லாவே தெரியுது.
காரணம், கடந்த 30 ஆண்டுகளாக பழைய புத்தக கடைகளில் தேடி அலைந்து எனக்கு சுவாச ஒவ்வாமை ஏற்பட்டு விட்டது. ஆனாலும் அந்த பழக்கத்தை நிறுத்தவே முடியவில்லை. காரணம், பழைய புத்தக கடை என்பது ஒரு புதையல் சுரங்கம். எப்போது என்ன கிடைக்கும் என சொல்லவே முடியாது. புத்தகம் தரும் மகிழ்ச்சிக்கு இணையாக எனக்கு வேறு எதுவும் இல்லை. ராமபாணம் என்றொரு பூச்சி புத்தகத்துக்குள் உயிர் வாழும் என்பார்கள். ஒருவேளை நானும் ஒரு ராமபாணம் தானோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரே வந்து அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ புத்தகம் இல்லாமல் வந்து அவரால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் எழுதின புத்தகங்களும் அவர் வாங்கின விருதுகளே வந்து ரொம்ப சாட்சியாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த வீடில்லாப் புத்தகங்கள், அதுக்கப்புறம் இந்த மறக்கப்பட்ட இந்தியா, ஸோ இது ரெண்டு தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தடுத்த இதில் வந்து இதை நம்ம மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா போடலாம் அப்படின்றத வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தையும் படிக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நான் படித்து படித்து ஒன்று ஒன்றா போடுறேன். நன்றி.